வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் சின்னம் தொடர்பில் வெளியாகியுள்ள புதிய தகவல். சுதந்திர கட்சியின் அதிகாரம் தற்போது யார் வசம்? 18ஆம் திகதி கூடுகின்றது தேர்தல் ஆணைக்குழு. தேர்தல்கள் தொடர்பில் கருத்து கூற மொட்டு கட்சிக்கு தடை. புலிகளும் தேசிய மக்கள் சக்தியினரும் ஒன்று. நாமல் ராஜபக்ச பரபரப்பு தகவல். ஆக்கப்பூர்வமான ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆதரவு வழங்கப்படும். வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் அதிரடி அறிவிப்பு. தட்டுப்பாடின்றி எரிபொருளை விநியோகிக்க நடவடிக்கை. புத்தாண்டை முன்னிட்டு அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட வேண்டிய சின்னம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆராய்ந்து வருகின்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என பேசப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க எதிர்கொள்ள வேண்டும் எனவும் மொட்டு, யானை மற்றும் அன்னம் ஆகிய சின்னங்கள் இல்லாமல் பொது சின்னத்தில் அவர் களமிறங்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொது சின்னமாக இருந்தால் ஜனாதிபதியை ஆதரிக்க பல தரப்புகளும் முன்வந்துள்ளதால் தற்போது அந்த சின்னம் பற்றி ஜனாதிபதி கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளார். மேலும் சின்னம் மற்றும் கூட்டணியின் பெயர் என்பன உள்ளிட்ட விவகாரங்களை கையாள்வதற்கான ஆலோசனை குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அதிகாரம் தற்போது யார் வசம் உள்ளது என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் 18ஆம் தேதி கூட உள்ளதாக தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்படுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் நிமல் சிறிபால டி சில்வா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு ஒன்று நிர்வாக சபை கூட்டத்தை கூட்டி பதில் தலைவர், பதில் செயலாளர், தேசிய அமைப்பாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு உறுப்பினர்களை நியமித்துள்ளது. இந்த கூட்டத்தில் புதிய பதில் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவு செய்யப்பட்டார். மேற்படி கூட்டத்தில் கட்சியின் போசகராக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாரும் பங்கேற்றிருந்தார். இதன்போது எடுக்கப்பட்ட முடிவுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டது. எனினும் இந்த தீர்மானம் சட்டவிரோதமானது என மைத்திரி தரப்பு விளக்கம் அளித்துள்ளது. இந்நிலையிலேயே கட்சி யாப்பின் அடிப்படையில் புதிய நியமனம் செல்லுபடியாகுமா, தேர்தல்கள் ஆணைக்குழு எந்த தரப்புடன் அதிகாரப்பூர்வ தொடர்புகளை கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய தேர்தல்கள் ஆணைக்குழு கூட உள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் தெரிந்த மொழியில் விவாதம் நடத்துவதற்கு தயார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கோழை போன்று தப்பி செல்லாது எந்த ஒரு விவாதத்திற்கும் தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு தரப்புகளும் விவாதம் செய்வதன் மூலம் எந்த தரப்புக்கு அதிகாரம் வழங்குவது பொருத்தமானது என்பதனை மக்கள் தீர்மானிக்க முடியும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கோழையை போன்று தப்பிச் செல்லாது தெரிந்த மொழியில் விவாதத்திற்கு வருமாறு அனுரவிற்கு மீளவும் அழைப்பு விடுப்பதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தனமல்வில பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றிய போது சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை ஆட்சி செய்வது குறித்த எதிர்கால கொள்கைகளை விளக்கும் வகையில் விவாதம் நடத்துவதற்கு தயார் என சஜித் பிரேமதாச மேலும் குறிப்பிட்டுள்ளார். வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து மொட்டு கட்சி எம்பிக்கள் முரண்பட்ட கருத்துக்களை வெளியிட்டதை அடுத்து முறையான முடிவு எடுக்கும் வரை எந்தவொரு ஜனாதிபதி வேட்பாளருக்கும் தங்கள் ஆதரவு குறித்து எம்பிக்கள் கருத்து தெரிவிக்க கட்சி தலைமை தடை விதித்துள்ளது. நேற்று முன்தினம் நடைபெற்ற கட்சியின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு விவகாரத்தில் மொட்டு கட்சி பிளவுபட்டுள்ளது. அரசியல் பதவிகளை வகிப்பவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெளிப்படையாக ஆதரிக்கின்றனர். அவர்களில் அமைச்சர்களான சுசில் பிரேமஜயந்த, பிரசன்ன ரணதுங்க மற்றும் அலி சப்ரி ஆகியோரும் அடங்குகின்றனர். மற்றும் ஒரு பிரிவினர் சொந்த வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். இதேவேளை மொட்டு கட்சியின் விதிமுறைகளை மீறி ஏனைய கட்சிகளுடன் இணைந்து செயற்படுபவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவும் கட்சி தீர்மானித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் பாரிய வித்தியாசம் கிடையாது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், கட்சியை மறுசீரமைத்து தேர்தலில் பொதுஜன பெரமுனவை வெற்றியடைய செய்வதே எமது எதிர்பார்ப்பாகும். நாட்டின் இறைமை, கலாசாரம், நாட்டு மக்களை பாதுகாக்கும் வேலை திட்டங்களுடன் முன்னோக்கி செல்வோம். தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை நாட்டுக்கு தற்போது தேவைப்படுகின்றது. பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் என்ற ரீதியில் பொதுஜன பெரமுன சார்பில் பொருத்தமான ஒருவரை நாம் தெரிவு செய்வோம். மக்கள் நம்பிக்கையை வெற்றி கொண்ட ஒருவரே பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவார். கட்சியின் தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியில் எனக்கு பாரிய பொறுப்புள்ளது. எனவே கட்சியை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கையினையே முன்னெடுத்துள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான வேதன அதிகரிப்பு கோரி தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்படும் ஆக்கப்பூர்வமான ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆதரவு வழங்கப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கந்தப்பளை கோட்லோஜ் பகுதியில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான வேதன அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். பண்டிகை காலத்தில் எரிபொருள் விநியோகத்தை தட்டுப்பாடு இன்றி தொடர்ந்தும் பேணுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு தேவையான கையிருப்பு உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எரிபொருள் விநியோகத்திற்கு தேவையான தாங்கி ஊர்திகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றின்படி இலங்கையின் பொருளாதாரம் 2024 மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் 2 வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இந்த நாட்டின் பொருளாதாரம் 1.9% வளர்ச்சியை காட்டியுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். 2025 ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் 2.5% வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக குறித்த வெளியீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் 2023 ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகளை காட்டிய நிலையில் நெருக்கடி நிலைமை மற்றும் பணவீக்கம் இப்போது ஒற்றை இலக்கத்திற்கு குறைந்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு மற்றும் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் பாராட்டத்தக்க நிலையில் உள்ளது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடினமான சீர்திருத்தங்களை அமுல்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியது என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க ரீதியாக சம்பள நிர்ணய சபையுடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் போது இணக்கப்பாடு இன்மையினால் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போராட்டத்திற்கு தயாராகி வருவதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் நேற்றைய தினம் தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான கொழும்பு சௌமிய பவனில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தமிழ் ஜனாதிபதி பொது வேட்பாளர் பற்றிய கருத்துக்களையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நிலைப்பாட்டையும் அறிவித்தார்.
நேற்று நடந்த சம்பள பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு தரப்பினர், தொழிலாளர் தரப்பினர் சார்பாக ட்ரேட் யூனியன் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் அதே மாதிரி அந்த பக்கத்தில் கம்பெனி சார்பாக முதலாளிமார் சம்மேளனம் வந்து அவங்க வந்து சமம் அளிக்கலை. பொதுவாக கூட்டொப்பந்தம் மூலியமாக தான் அந்த சம்பள பேச்சுவார்த்தையெல்லாம் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஆனால் கூட்டொப்பந்தத்தில் வந்து அவங்க வந்து இதே மாதிரி வந்து காலங்கள் வந்து தாமதமாக்குறது வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தனால தான் வேஜஸ் போர்டுக்கு வந்து செல்லக்கூடியதாக இருந்துச்சு. இன்றைக்கி வேஜஸ் போர்டுக்கும் அதே அவங்க வந்து தொடர்ந்து அதே பாணியில் அவங்க செயல்படுறாங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான இடங்கிறது வேஜஸ் போர்டு இந்த நாட்டில். லேபர் மினிஸ்ட்ரி, தொழில் அமைச்சு, அந்த தொழில் அமைச்சு நியமிக்க அந்த வேஜஸ் போர்டு தான் நடுநிலையான இது. பட் அதுலேயும் வந்து இந்த கம்பெனிகள் வந்து இவ்வாறு செயல்பட்டுட்டு இருந்தாங்கிறப்ப தொழிற்சங்க நடவடிக்கை கடுமையாக இருக்கிறத தவிர வேறு எந்த வழிகளும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கிடையாது. எதிர்வரும் காலங்களில் வந்து இன்றைக்கி வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட உயர்மட்ட குழு வந்து கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை, தொழிற்சங்க நடவடிக்கை எது முன்னெடுக்க போகிறோங்கிற இதில் நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம்.
பயணிகளின் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு மேலதிகமாக 12 தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipola தெரிவித்துள்ளார். இந்த தொடருந்து சேவையானது இம்மாதம் 15ஆம் தேதி வரையில் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவை ஏற்படுமானால் மேலதிகமாக தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipola தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று மற்றும் நாளைய தினம் மூடப்பட்டுள்ளன. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இவ்வாறு மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்தது. எனினும் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களின்படி மதுபான சாலைகள் நேற்றிரவு 10 மணி வரை திறந்திருக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மேலும் 2 பொருட்களின் விலையை சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இந்த நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் விலை 55 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 320 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளை அரிசி 1 கிலோகிராமின் விலையை சதோச நிறுவனம் 4 ரூபாவினால் குறைத்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் வெள்ளை அரிசியின் புதிய விலை 185 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தூர பயண சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் மக்கள் கொள்ளையர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறான கொள்ளை குழுக்கள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தரப்பினர் சாதாரண பயணிகளை போன்று பேருந்துகளில் பயணிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் பயணிகள் அதிக கவனம் கொள்ள வேண்டும். குறிப்பாக கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் பேருந்துகளிலேயே இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.